ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், Mahanadi சீரியலில் அடுத்து வர எபிசோடில் வந்து பார்த்தீங்கன்னா, நீங்கள் கண்ணை மூடுங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. எதுக்கு? உங்களுக்கு ஒரு கிஃப்ட் காத்துட்ருக்கு அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஓ கிஃப்டா அப்படின்னு சொல்லிட்டு கண்ணை மூட வைக்கிறாங்க. அதுக்கு அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா, ஓ சர்ப்ரைஸ், இது என்ன பர்த்டே கிஃப்டா அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. ஆமாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த ரிங்கை வந்து பார்த்தீங்கன்னா விஜயோட கையில் வந்து காவேரி வந்து போட்டு போயிடுறாங்க. அதுக்கு அடுத்ததான் நம்ம இன்னைக்கு நைட்டு ஃபுல்லாக நீங்கள் என் கூட இருக்க முடியுமா, நம்ம எங்கேயாச்சும் வெளியில் போகலாமா, அதான் நான் எல்லா நைட்டும் உன் கூட இருக்கேன், எப்போவோ நான் முடிவு பண்ணிட்டேனே அப்படின்னு சொல்லிட்டு காவேரி வந்து விஜய் வந்து வெளியே கூட்டிகிட்டு போகிறாங்க. I miss you Vijay அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. நான் எப்போவுமே உன்னை மிஸ் பண்ண மாட்டேன் அப்படின்ற மாதிரி விஜய் வந்து சொல்லிடுறாங்க. என்ன உங்களுக்கு பிடிக்குமா? ரொம்பவே பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் ஒரு பக்கம் சொல்லுவோம். நான் உங்ககிட்ட ஒரு முக்கியமான ஒரு விஷயம் சொல்லணும். என்ன விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும் உடனே காவேரி இருந்துட்டு, விஜய் நான் உங்களை ரொம்பவே மிஸ் பண்ணுவேன், I love you Vijay அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. விஜய் ரொம்பவே ஹாப்பியாகிறாங்க. அதோட இன்னைக்கான ப்ரமோஸ் முடிச்சிருக்காங்க. இனிமேல் வரப்போகிற எபிசோடில் என்ன மாதிரியான திருப்பங்கள்லாம் வரப்போகுதுன்றதை வெயிட் பண்ணி பார்க்கலாம்.